ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் தான் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா கரண்ட் இவெண்ட்ஸ் தான் பேஸ் பண்ணி ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்தியாவிலேயே தமிழ்நாடு கார் உற்பத்தி மற்றும் மின் வாகன உற்பத்தியில் முதன்மை மாநிலம். ஓகேங்களா? கார் மற்றும் மின் வாகன உற்பத்தியில் வந்து முதன்மை மாநிலமாக இருக்காங்க. ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க. எவ்வளோ சதவீதம்னா 40% உற்பத்தியில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் முன்னெடத்தில் இருக்கிறோம். ஓகே, 40%ங்கிறது சாதாரண ஒரு விஷயம் இல்லை, பெரிய விஷயம். இந்தியாவில் உற்பத்தியாகும் மின் வாகனங்களில் 40% தமிழகத்தில் உற்பத்தி ஆகிறது. ஓகேங்களா? இந்தியாவில் மின் வாகனம் வந்து எலக்ட்ரிக் வாகனம் வந்து உற்பத்தி ஆகுது. ஓகேங்களா? அதில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் 40% உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் 40%ங்கிறது பெருமையான ஒரு விஷயம் தான். ஏன்னா ரொம்ப முக்கியமான நியூஸ் இது. கண்டிப்பாக மறக்காமல் இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வரப்போகிற எக்ஸாம் எந்த எக்ஸாம் தான் கேட்பாங்க. எது என்னென்னு கேட்பாங்கன்னா, இந்தியாவிலே கார் உற்பத்தி அதிகம் உள்ள மாநிலம் எதுன்னு கேட்பாங்க, தமிழ்நாடு. இல்லைன்னா இந்தியாவிலே கார் உற்பத்தி மின் வாகன கார் உற்பத்தி வந்து சதவீதத்தில் கேட்டுருவாங்க. சதவீதத்தில் 40% தமிழ்நாடு ஃபஸ்ட் இடத்துல இருக்க சொல்லுவாங்க. ஏன்னா எந்தெந்த மாநிலமாக கொஸ்டினாக கேட்பாங்கன்னா டெல்லி, மகாராஷ்டிரா. ஓகேங்களா? டெல்லி, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, இல்லைன்னா ஆந்திரா, இல்லை கர்நாடகா, அந்த மாதிரி கொஸ்டின் வச்சுருவாங்க. அதனால் ரொம்ப தெளிவாக படிச்சுக்கணும். தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. அதனால் தெரிஞ்சுக்கோங்க, மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.